ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி மட்டன் பிளட்டை வச்சு ஒரு அதனோட பொரியலை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மட்டன் ரத்தத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். க்ரன்ச்சியாக இருந்தால் டேஸ்டியாக இருக்காது. வெங்காயம் வதங்கினா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு நம்ம க்ளீன் பண்ணி நல்லா உடச்சி வச்சுருக்க அந்த ரத்தத்தை இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த ரத்தத்தில், ஆட்டோட ரத்தத்தில் வந்து இரும்பு சத்து நிறையவே இருக்குது. ரொம்ப ஹெல்த்தி. வீக்லி ஒன்ஸ் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி. சுவரொட்டி அளவுக்கு ஹெல்த்தி இதில் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. நல்லா இதில் அந்த மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கடைசியாக தூவி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட ரத்த பொரியல் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் முட்டை பொரியல் மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.